தனியாக கரெக்டாக பேசல மட்டும்தான் கொட்டி போயிடுது.
இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் உதயத்தூர் ராதாபுரம் ஒன்றியம்.
அது செழிப்பாக கொஞ்சம்
உதயத்தூர் ஊருக்கு வடக்க இந்த தென்னந்தோப்பு இருக்குது.
அரை மணி நேரம் தண்ணி
எதுவும்
ஆறு ஏக்கர் தென்னந்தோப்பு. ஆல்ரெடி ஒரு மூணு போர்வெல் கம்ப்ரஸர் ஓடிட்டுருக்கு.
எதுவும் பேசுனா நாலு வாரம் இல்லை
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நிறைய தென்னை மரம் இருக்குது. அதுக்கு அந்த மூணு கம்ப்ரஸரில் ஓடக்கூடிய தண்ணி காணாது.
இது நானே மொத்தம்
அதனால் ஆய்வு பணிக்கு வர சொல்லியிருக்காங்க.
நாலு வால்வு இங்கே வச்சு
இந்த ஏரியாவில் கிழக்கு மேற்கு கிழக்க பாறை அமைப்பு
ஒன்றா போட்டு
இல்லைன்னா யாரும் அர்த்தம்
நீரோட்டம். அதனால் வடக்கு தெற்காக முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
நாலு
இது ரெண்டாவது ஸ்கேனு. தெ தெற்க இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வரல. ஐம்பது அறுபது அடிக்குள்ளே லேசாக ஈரப்பதம். அதை வந்து நம்ம விவசாயத்துக்கு போதுமானதாக இருக்காது. அதனால் அதை அடையாளம் வைக்கலை. இது ரெண்டாவது தெற்கு நோக்கி இரநூறு மீட்டர் ஆழத்துக்கான ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது தெற்கு நோக்கி மூணாவது ஸ்கேனு, இரநூறு மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேன்லேயும் எந்த இடமும் அமையலை, பாயிண்ட் எதுவும் அமையலை, அடையாளம் வைக்கலை. இது தெற்கு நோக்கி மூணாவது ஸ்கேனு, இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. கடந்த ஆண்டு மழைப்பொழிவு ரொம்ப குறைவு இந்த பகுதியில். இது நாலாவது ஸ்கேனு, தெற்கு நோக்கி இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது இந்த பகுதியில் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரொம்ப அருமையான ரிப்போர்ட்டு. அது ஒரு நல்ல பாயிண்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நூற்றி இருபது நூற்றி முப்பது மீட்டருக்குள்ளே ஒரு பிரேக் காணப்படுகிறது.
வீட்டுக்கு உள்ளதும் கண்டிப்பாக தட்டுப்பாடாக
அதை அடையாளம் வச்சுருக்கோம். நாலாவது ஸ்கேன்லேயே எந்த அடையாளமும் வரல. நாலாவது ஸ்கேன் பார்த்த அருகில் உள்ள அந்த கிணறு ஒரு அறுபது அடி ஆழம் இருக்கும், வறண்டு போய் கிடக்கு. கிணறுங்கிற அம்சமே இன்னும் ராதாபுரம் பகுதிக்கு தேவையில்லாதது. ஏன்னா கோடையில் நீர்மட்டம் வந்து எண்பது அடி தொண்ணூறு அடிக்கு கீழே போயிடும். அதனால் கிணறே இந்த பகுதிக்கு தேவையில்லை. இது தெற்க இருந்து வடக்க நோக்கி இது ஐந்தாவது ஸ்கேனு. பைப்லைனே இல்லாத பகுதியாக பார்த்து இந்த ஐந்தாவது ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. நாலாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கலை. அது அருகில் உள்ள கிணறு வறண்டு போய் கிடக்கு, அறுபது அடி ஆழம். இது இடத்தினுடைய கிழக்கு பகுதியில் இந்த ஸ்கேன் நடக்கு. இது வ வடக்கு நோக்கி இது ஆறாவது ஸ்கேனு. ஐந்தாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து நம்ம மூணாவது ஸ்கேனில் வச்ச அடையாளத்தோட அதனுடைய தொடர்ச்சியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது மேற்கு பத்து டிகிரி வடக்குங்கிற கோணத்தில் இருக்கும். அது ஓரளவுக்கு அது அனுசரித்து வருது. அதே மாதிரி பிரேக்கு, ஆனால் ரொம்ப சுமாராக தான் இருக்குது. மூணாவது ஸ்கேனோட அஞ்சாவது ஸ்கேனு சுமாராக தான் இருக்குது. இது பெஸ்ட்டு. மூணாவது ஸ்கேனுக்கு நேராக மேற்கே உள்ள மேற்க ஒரு இருபது அடி தூரம் தள்ளி இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஆறாவது ஸ்கேனில் எந்த அடையாளமும் வரல. ஸோ இது வரைக்கும் பெஸ்ட் அடையாளங்கிறது மூணு மற்றும் ஐந்து. இப்போ அந்த மூணாவது ஸ்கேன் பெஸ்ட் அடையாளத்துக்கு நேராக மேற்க ஒரு இருபது அடி தள்ளி இந்த ஸ்கேன் கடைசி ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு, ஏழாவது ஸ்கேனு. இந்த ஏழாவது ஸ்கேன் முடிவுலேயும் ஒரு இடம் அடையாளம் இருக்குது, ஆனால் அது சுமாரான அடையாளம் தான். இது முதல் ஸ்கேன் அறுபது எழுபது எண்பது அடிக்குள்ளே ஒரு ஈரம் தான் இருக்குது, அதனால் அடையாளம் வைக்கல. ரெண்டாவது ஸ்கேன் அதே மாதிரி ஈரம் தான், அடையாளம் வைக்கல. இந்த மூணாவது ஸ்கேன் ரொம்ப சூப்பராக ரிப்போர்ட் வந்திருக்கு. இது நாலாவது ஸ்கேன் ஒன்றும் அடையாளம் வைக்கல. அஞ்சாவது ஸ்கேன்லேயும் கீழே பாறை வெடிப்பு இருக்குது நூற்றி இருபது மீட்டருக்குள்ளே, அதுவும் அடையாளம் வச்சுருக்கோம். இது ஆறாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை. ஏழாவது ஸ்கேன் இது, இதில் அறுபது மீட்டருக்குள்ளே ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். ஏழு ஸ்கேனில் பெஸ்ட்டு ஸ்கேன் வந்து மூணாவது ஸ்கேன் அடையாளம் தான். அதில் வந்து நூற்றி முப்பது மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு அதிகப்படி சப்மர்சிபிள் மோட்ரு ஓடுற அளவுக்கு தண்ணி வர வாய்ப்பு இருக்குது. குறைந்தபட்சம் கம்ப்ரஸர் மோட்ரு ஓடுற அளவுக்கு தண்ணி வர வாய்ப்பு இருக்குது. கடந்த ஆண்டு இந்த பகுதியில் மழை என்பதே இல்லை. இந்த என்ன தான் இப்போ நல்ல பாறை வெடிப்பு பிளவான இடத்த இந்த மூணாவது ஸ்கேன் க கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கு. மினிமம் கம்ப்ரஸர் ஓட வாய்ப்பு இருக்குது.